அத்தியாயம் 2. ஜிபி ரோட்டின் தென்கோடியில் இருந்தது அந்த பிரம்மாண்டமான பங்களா. வாயில் கதவருகே காரை பிரேக் அடித்து நிறுத்தினாள் தாமினி. ஹார்ன் இசைத்தாள். இரும்புக் கதவின் ஜன்னல் வழியே எட்டிப் பார்த்த செக்யூரிட்டி கிராதி கேட்டை விரித்தார். தாமினி ஆக்சலரேட்டரை மிதிக்க கார் பேவ்மெண்டில் வழுக்கிச் சென்று போர்டிகோவில் போய் ஓய்ந்தது. உள்ளே இருந்து ஒருவன் ஓடி வந்து காரின் கதவை திறந்து விட்டான். வாங்கம்மா, ஐயா உள்ளே இருக்கார். மங்கலான வெளிச்சத்துடன் இருந்த போர்டிகோவை கடந்து விஸ்தாரமான ஹாலுக்குள் பிரவேசித்தாள். திருச்சிற்றம்பலம் எதிர்பட்டார். கதர் வேஷ்டிக்கு மேலே வெற்றுடம்பாய் இருந்தார். கையில் வைத்திருந்த ஜிப்பா மாதிரியான ஷர்ட்டை உடம்புக்கு கொடுத்து கொண்டே சொன்னார். வெயில் காலம், ஒரே புழுக்கம். ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களே சார். அவர் தலையாட்டினார். ஆமாம், முக்கியமான விஷயந்தான். அப்படி புல்வெளியில் காத்தாட உட்காந்து பேசலாமே சொன்னவர் அந்த தடியான ஆசாமியிடம் திரும்பினார். தர்மா ஐயா, ஃப்ரிட்ஜில் இருந்து கூலாக எதுனாச்சும் கொண்டு வா, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். சரிங்க ஐயா. அந்த தர்மா தன் மாமிச மலை உடம்பை அசைத்தபடி நகர்ந்து சென்றான். வாமா, நாம் அங்கே போய் உட்காரலாம். போர்டிகோவுக்கு அப்பால் பரந்த லான் தெரிந்தது. லானின் மையத்தில் ஒரு வண்ண குடையும் குடைக்கு கீழே கண்ணை உறுத்தாத மெர்க்குரி வெளிச்சமும் இருந்தது. 3 சாய்வு நாற்காலிகளும் கண்ணாடி பதித்த டீபாயும் மெர்க்குரியின் இளநீல வெளிச்சத்தில் குளித்து கொண்டிருந்தன. உட்காருமா. அந்த நாற்காலிகளை காட்டினார் திருச்சிற்றம்பலம். இருக்கையை நிறைத்து கொண்டே அவள் கேட்டாள். என்கிட்ட இதை பற்றி பேசணும் சார். சாய்வு நாற்காலியில் சரிந்த திருச்சிற்றம்பலம் பாக்கெட்டிலிருந்து சிகரெட் பாக்கெட்டை எடுத்தார். நான் சிகரெட் பிடிக்கிறதில் உனக்கு ஆட்சேபனை எதுவும் இல்லையே? அவள் பதிலை எதிர்பார்க்காமல் லைட்டரால் சிகரெட் முனைக்கு உயிரூட்டினார். அடர் நீளத்தில் புகை நெளிந்து கொண்டே மேலேற திருச்சிற்றம்பலம் தொடர்ந்தார். நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உனக்கு ஏதாவது யூகம் இருக்கா தாமினி? தெரியல சார். யோசிச்சு பாரு. பெரிய இமைகளை மூடி சற்றே யோசித்தவள் அவரை கேட்டாள். க்ளூ தாங்க சார், நீங்கள் பேச போகிற விஷயம் பர்சனலாக இல்லை அஃபிஷியலா? பர்சனல்னால் உன்னோட யூகம் என்னவா இருக்கும், அஃபிஷியல்னால் என்னவா இருக்கும்? நீங்கள் ஏதாவது சொந்த படம் எடுக்கிற அபிப்பிராயத்தில் இருக்கீங்களா? என்னோடய கால்ஷீட் புக் பண்ணுறதுக்காக கூப்பிட்டீங்களா சார்? இல்லைம்மா, உன்னை அஃபிஷியல் விவகாரமாக தான் வர சொன்னேன்.
கலை கலாச்சாரத்துறைக்காக அரசாங்கம் எடுக்க போகிற டாக்குமெண்ட்ரி படம் எதிலாவது நான் நடித்து தர விரும்புகிறீங்களா சார்? அதுவும் இல்லை. வேறு எதையும் என்னால் யூகிக்க முடியல சார். என்ன விஷயம்னு நீங்களே சொல்லிடுங்க. திருச்சிற்றம்பலம் புன்னகையோடு ஆரம்பித்தார். தமிழக அரசின் சிறந்த நடிகைக்கான விருதை நீ வாங்கியிருக்கியா? இல்லை சார், என்னோட நடிப்பை பல பத்திரிகைகளும் பாராட்டி தான் இருக்காங்க. எந்த பாத்திரம் கொடுத்தாலும் சிறப்பாக செய்வேன்னு என்னை பாராட்டாதவங்களே இல்லை. ஆனால் திரைப்பட உலகம் கவர்ச்சி கதாநாயகியாக மட்டுமே என்னை உபயோகிச்சுட்டு இருக்குது. நல்ல கதையம்சம் உள்ள படம் எதுவும் எனக்கு அமைகிறதே இல்லை. அதனால் என்னதான் நான் திறமையை காட்டி நடித்தாலும் விருதுகள் என்னை தேடி வர்றதே இல்லை சார். கதையம்சம் உள்ள படத்தில் நடிக்கிறவங்களுக்கு தான் விருது கொடுக்கணுங்கிற எண்ணம் தப்பானது. இதை நான் கமிட்டியில் எடுத்து சொல்லியிருக்கேன். நீ சமீபத்தில் நடித்த கண்ணுப்பாண்டி சினிமாவை வீடியோவில் பார்த்தேன். படம் மசாலா தான், ஆனால் உன்னோட பாட்டை நீ அற்புதமாக செஞ்சுருந்த. அம்மா செத்து போகிற காட்சியில் உன்னோட நடிப்பு அபாரமாக இருந்தது. Thank you sir, thank you very much. எனக்கு பெரிய விருதுகள் எதுவும் கிடைக்கலைன்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பாராட்டுகளை கேட்குறப்ப மனசு நிறைவாயிடுது. அப்படி சொல்லாதம்மா, விருது கிடைச்சா வேண்டாம்னு சொல்லிடுவியா என்ன? அதனோட மதிப்பே வேறு தானே. மதிப்பு தான், ஆனால் கிடைக்காத ஒன்றுக்காக ஏங்கிறதில்ல சார். விருதுகளை பற்றி நான் கவலைப்படுறதில்ல. இந்த வருஷம் சிறந்த நடிகைக்கான விருதை உனக்கு நான் சிபாரிசு பண்ணலாம்னு இருக்கேன். நீ என்ன சொல்கிற? திருச்சிற்றம்பலம் சொல்ல திகைப்பில் குளித்த முகத்தோடு அவரை பார்த்தாள் தாமினி. சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இன்னாருக்கு விருது கொடுக்கலாம்னு நான் கையை காட்டினா கமிட்டியில் யாரும் எதிர்பேச்சு பேச மாட்டாங்க. விருதை வாங்கிக்க நீ தயாராக இருக்கியா? உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறமா உன்னை சிபாரிசு பண்ணலாம்னு நினச்சேன். நாளைக்கு கமிட்டி கூடுது, அதனால தான் அவசரமாக உன்னை கூப்பிட்டேன். மகிழ்ச்சியில் பூத்த முகத்தோடு அவரை பார்த்தாள். சார், நீங்கள் சொன்ன மாதிரி விருதை வேண்டாம்னு யாராவது சொல்லுவாங்களா சார்? அரசாங்கத்தையும் விருது கொடுப்பவங்களையும் அவமானப்படுத்துகிற மாதிரி சில சம்பவங்கள் நடந்துடுது. விருதை அறிவித்த பிறகு எனக்கு விருது தேவையில்லைன்னு பரபரப்புக்காக சிலர் சொல்லிடுறாங்க. போன வருஷம் ஒரு எழுத்தாளருக்கு விருது கொடுத்தப்ப அப்படித்தான் நடந்தது. அதனால தான் முன்ஜாக்கிரதையாக கேட்டுக்கிட்டேன். நான் அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன் சார். திறமையை மதித்து கொடுக்குற விருதை வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். குட், நீ நம்ம ஆள். நம்ம பேச்சுக்கு கட்டுப்படுற ஆளுங்களுக்கு விருது கொடுத்தா தான் நமக்கு மதிப்பு, அந்த விருதுக்கும் மதிப்பு. நாளைக்கு உன் பேரையே நான் முன் வச்சுட்டுறேம்மா. இதை பற்றி பேசத்தான் நான் கூப்பிட்டேன்.
Thank you sir, நான் வர்றேன். தாமினி கையை கூப்பினாள். அந்த படத்தை பார்த்ததுலேருந்து நானும் உன்னோட ரசிகனாயிட்டேன். நேரம் இருக்கிறப்ப வாமா, ஒரு கலைப்படம் தயாரிக்கிறத பற்றி பேசலாம். புன்னகைத்தபடியே பதிலுக்கு கையை கூப்பினார் திருச்சிற்றம்பலம். தாமினி புல்வெளியை கடந்து சென்று போர்டிகோவில் நிறுத்தியிருந்த தன்னுடைய காரில் ஏறினாள். இக்னிஷியனை திருகி கியரை மாற்றி வாயில் கதவை நோக்கி காரை வழுக்க விட்டாள். பெட்ரோல் மணத்தை மிச்சம் வைத்துவிட்டு கார் அகன்று போயிருந்தது. திருச்சிற்றம்பலம் குரல் கொடுத்தார். தர்மா! அவன் ஓடி வந்தான். ஐயா, என்னமோ சொன்னியே, அவளை வழிக்கு கொண்டு வர்றது கஷ்டம் அப்படி இப்படின்னு சொன்னியே. அவளை பற்றி விசாரித்தப்ப எல்லாரும் அப்படி தான் சொன்னாங்க ஐயா. சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருந்தாலும் அவள் நெருப்பு மாதிரின்னு எல்லாருமே சொன்னாங்க. நெருப்பை பிடிக்கிற சாமர்த்தியம் இருந்த திருச்சிற்றம்பலம் கிட்ட இருக்குடா. ஐயா, உங்களால் முடியாதது இல்லை. சாயந்தரம் அவள் யாரையும் சந்திக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் ராத்திரி 8 மணிக்கு கார் எடுத்துக்கிட்டு அவளை இங்கே வரவழைச்சேன் பாத்தியா? நான் விரித்த வலையில் அவள் சுலபமாக விழுந்துட்டா. ஆஃப்டர் ஆல் அவள் நடிகை தானே. சேத்துல புரள்றவ சந்தானத்தை பற்றி பேசக்கூடாது. இன்றைக்கி செட்டில் ஆகி புள்ள குட்டியோடு இருக்கிற முன்னாள் நடிகைங்களில் பல பேர் என்கிட்ட படுக்கை அறையில் ஆசீர்வாதம் வாங்கினவங்க தான். இவ மட்டும் என்ன விதி விலக்கா? சிவப்பான கண்களை இடுக்கி கொண்டு சிரித்தார் திருச்சிற்றம்பலம்.